அனைவருக்கும் வணக்கம். ஆனி மாதம் 32 கடைசி நாள் என்று முருகனுக்குரிய தேய்பிறை சஷ்டி. இந்த நாளன்று முருகனுடைய வழிபாடு மேற்கொள்பவர்களுக்கு கடன் தொல்லை முற்றிலுமாக நீங்கும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையும் தீரும், உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்குது அப்படின்னாலும் ஆரோக்கியம் பெறும். தேய்பிறை சஷ்டி வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் முருகர் நமக்கு கொடுப்பார். அவருடைய அருளால் பார்த்தீங்கன்னா எல்லா வித பிரச்சனையும் நமக்கு சரியாகும். தேய்பிறை சஷ்டியில் முருகனை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு கடன் இருக்குது அப்படின்னா உங்களுடைய கடன் தொல்லை தீர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய பிரச்சனைகள்லாம் சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க தேய்பிறை சஷ்டி என்று மட்டும். ஏன்னா இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்ய செய்ய நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் தேய ஆரம்பிக்கும். அதனால தான் தேய்பிறை சஷ்டிக்கு அவ்வளோ விசேஷம். இப்போ உங்களுக்கு கடன் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, முருகனுக்கு ஒரு தீபம் ஏற்றிக்கோங்க. செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களால் முருகனுடைய படத்திற்கும் அல்லது சிலை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா சிலைக்கும் அலங்காரம் செய்துட்டு ஒரு தீபம், நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு நீங்கள் கல்கண்டு, அவல், பழங்கள், மாதுளம் பழம் இல்லைன்னா பால் ஏதேனும் நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஓம் சரவணபவாய நமக்கு மந்திரத்தை சொல்லிகிட்டே இருங்க. அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு 6 மிளகு எடுத்துக்கோங்க. அந்த 6 மிளகு ஒரு பழைய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கிராம்பு அல்லது 2 கிராம்பு எடுத்துகிட்டு கொஞ்சம் கற்பூரம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த அகல் விளக்கில் நீங்கள் மிளகு, ஒரு கற்பூரம், 6 மிளகு எடுத்துக்கிடணும். 6 மிளகு, கற்பூரம், அப்புறம் ஒரு கிராம்பு இல்லை 2 கிராம்பு வச்சு நீங்கள் எரிச்சிடுங்க. இந்த மிளகு எரிப்பதனால உங்களுடைய கடன் தொல்லை முற்றிலும் தீரும். அதாவது நீங்கள் நகை அடமானத்தில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை லோன் ஏதாவது போய்கிட்டு இருக்கு அப்படின்னாலும் சரி, அல்லது பார்த்தீங்கன்னா வட்டிக்கு வெளியில் ஆட்கள் கிட்ட வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, கடன் தொல்லை நீங்குவதற்காக இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். சிறப்பான ஒரு ரிசல்ட் இது கொடுக்கும். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ நகை அடமானத்தில் இருக்குன்னா சீக்கிரம் உங்கள் கைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் முருகன்கிட்ட வேண்டிட்டு ஒரு கண்ணாடி பவுல்லையோ அல்லது 100 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. கல்லுப்பு வச்சு ஒரே ஒரு மஞ்சள் துண்டு அல்லது மஞ்சள் தூள் வைத்து ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று வைத்து உங்களுடைய நகை கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு பிரியாணி இலையிலையோ அல்லது ஒரு பேப்பர்லேயோ எழுதி முருகனுடைய படத்திற்கு முன்னாடி வச்சுருங்க. சீக்கிரமாக உங்களுடைய கடன் தொல்லை தீரும். முருகன் வழிபாடு செய்பவர்களுக்கு கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். இது நீங்கள் நம்பிக்கையுடன் செய்து பார்க்கணுங்க. தேய்பிறை சஷ்டி என்று நீங்கள் நம்பிக்கையுடன் செய்து பாருங்கமே, உங்களுடைய கடன் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். முருகன்கிட்ட நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் முயற்சிகளும் எடுக்கணும்.
சரிங்களா? நீங்கள் முயற்சி எடுக்காமல் நம்ம கடன் மட்டும் அடையணும் அடையணும்னு நம்ம நினச்சா அடையாது. சற்று கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். நம்ம முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டு எனக்கு ஏதாவது ஒரு வழியை காமி முருகன், உன்னைத்தான் நம்பி இருக்கிறேன் அப்படிங்கிற நம்ம மனப்பூர்வமாக அன்போடு நம்ம வேண்டிக்கும் போது முருகன் நிச்சயமாக நமக்கு ஒரு வழி கொடுப்பாரு. நம்மளுடைய முயற்சிகள் அதில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கடன் தீரும், 100% தீருங்க. இல்லை அப்படின்னா நமக்கு நாட்கள் ஆகும். நம்ம கடன் இருக்குன்ட்டு ரொம்ப அசால்ட்டாக இருக்கக்கூடாது. முயற்சிகள் எடுக்கணும். நம்ம எப்படியாவது சரி பண்ணணும், முடிந்த அளவுக்கு வந்து அந்த கடன் பிரச்சனை நம்ம தீர்ப்பதற்கான முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் வந்து நீங்கள் அதில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் தீர்க்க முடியும். அதே போல் அதற்காக நீ கடன் இருக்கு கடன் இருக்குன்னு கவலைப்பட்டுட்டே இருந்தாலும் அந்த கடன் சுமை அதிகமாகிட்டே தான் இருக்குமே தவிர குறையாது. எப்போவுமே நீங்கள் வந்து சொல்யூஷனை தேடி போகும்போது நிச்சயமாக அந்த பாரம்லாம் குறைய ஆரம்பிக்கும். கடன் இருக்குன்னா கவலைப்படக்கூடாது. அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சிகள் தான் நீங்கள் எடுக்க வேண்டும். அதற்காக தான் பார்த்தீங்கன்னா கடவுளுடைய வழிபாடு. இப்போ கடன் தொல்லை இருக்கும்போதும் சரி, ஒரு மற்ற பிரச்சனைகள் இருக்கும்போதும் சரி, மனமானது ரொம்ப பலவீனமாயிரும். அதாவது மனமானது ரொம்ப சோர்வாயிடும், ரொம்ப அந்த வீக் ஆகிடும் சொல்லுவாங்க இல்லையா? நம்ம மனம் ரொம்ப ஒரு அழுத்தத்தில் போயிடும். அந்த மாதிரி போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இறை வழிபாடு ஒன்று இருக்குது. நம்ம வந்து எந்த தெய்வம் நமக்கு பிடிக்குமோ அவங்கள நம்ம வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய மனபாரங்கள்லாம் குறையும். ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கும். தன்னம்பிக்கையை வந்து அந்த இறைவன் நமக்கு கொடுப்பாங்க. எப்போதுமே முயற்சி தான் முக்கியம். இறை வழிபாட்டு கூட சேர்த்து நம்ம முயற்சியும் நம்ம எடுத்தால் தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுக்கே வந்து ஒரு பாசிட்டிவ் உருவாகும். நீங்கள் முயற்சி எடுக்காமல் நான் வந்து இறை வழிபாடு மட்டும் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நமக்கு ஒரு காலத்தில் நமக்கு வெற்றி கிடைக்காது. நீங்கள் வந்து கடவுளை வந்து சப்போர்ட்டாக வச்சுக்கிடணும். வச்சுட்டு நீங்கள் வந்து அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து யோசிக்கும்போது, நீங்கள் செயல்படுத்தும் போது அது வெற்றியில் போய் முடியும். கடன் இருக்குன்னா அதற்கு நீங்கள் ஏதாவது திட்டமிடணும். இப்படி பண்ணால் நமக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு சேவிங் ஆகும், அதை நம்ம கடன் கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்களாக கல்குலேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் கடன் அடையும். அப்படி இல்லைன்னா அடையவே அடையாது. இப்போ நிறைய பேர் நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லே பார்த்துருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா நகையை அடமானம் வச்சுட்டு வந்துடுறாங்க. வச்சுட்டு அடுத்த வருடம் அதே டேட்டு வர வர ஒரு 5 பைசா கூட அதுக்கு கெட்டுறதில்ல. நானும் திட்டியிருக்கிறேன் நிறைய முறை, என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களை சொல்கிறேன். எதற்காக அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் அசால்ட்டு, சரி நமக்கு ஒரு வருஷம் டைம் இருக்குல்ல அப்படின்ட்டு. அதுதான் மிகப்பெரிய தப்பு. நமக்கு எவ்வளோ நம்ம அமௌண்ட்டு கட்ட முடியுமோ அவ்வளோ அமௌண்ட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் பாரம் குறையும் இல்லையா? அதை செய்யவே மாட்டாளுக. ஒரு வருஷம் இருக்குல்ல அப்படின்ட்டு அதற்கப்புறம் மறு அடகு வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பேரில் வட்டியை மட்டும் கட்டிட்டு அதுக்கு மறு அடகு வைக்கிறது. இந்த இதில் தான் பார்த்தீங்கன்னா 100ல் 90% இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1 லட்சத்துக்கு நீங்கள் வச்சுருக்கிறீங்கன்னா அந்த ஒரு வருஷம் கேப்பில் நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 30-40,000மாவது நம்ம அந்த கடனை நம்ம அடைச்சிருக்கணும்.
அப்போனா தான் நமக்கு அந்த கடனோட பாரம் குறையும். இல்லை நான் வந்து மறு அடகு மட்டும் வச்சுக்கிறேன், அந்த வட்டியை மட்டும் கட்டிட்டு மறுபடியும் ஒரு நகையை வச்சு இதை திருப்பிட்டு மறுபடியும் அது ஒரு வருஷம் போய்கிட்டு இருக்கும். அப்புறம் மறுபடியும் இதே கண்டினியூ பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ ஒரு சில பேர் வந்து நல்லா சம்பாதிப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி டக்கு டக்குன்னு இது பண்ணிட்டு வந்துடுவாங்க. கொஞ்சம் வந்து கம்மியாக சம்பாதிப்பவங்களாம் முடிந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டணும். இப்போ 1 லட்சம் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா மாதம் ஒரு 3000 ரூபா கட்டினா கூட நமக்கு ஒரு 36 30,000க்கு மேலே நம்ம கட்டிடலாம். அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே வட்டியோட வட்டியை கழிச்சு போக நமக்கு ஒரு 20,000 நம்ம அசல் கட்டின மாதிரி இருக்கும். இது நமக்கு வந்து அடுத்து வைக்கும்போது ஒரு 80,000 தான் கடன் இருக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து கொஞ்சம் யோசித்து நீங்கள் செயல்படணும். இல்லை ஒரு வருஷம் இருக்குல்ல அப்படிங்கிற நம்ம அசால்ட்டாக விட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 லட்சம் வச்சது நீங்கள் 1.10 நமக்கு ஒரு வருஷத்துக்கு வர வட்டி வேறு கொடுப்பாங்க இல்லையா, நமக்கு 10,000 எக்ஸ்ட்ரா வச்சு தான் நமக்கு கடன் ஆகும். அதனால் எப்போதுமே பார்த்தீங்கன்னா கடன் இருக்குது அப்படின்னா முருகனுடைய வழிபாடு செய்து பாருங்கள், உங்களுக்கு கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் முயற்சி செய்தால் மட்டும்தான் murukan உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நாள்லேருந்து நீங்கள் மாற பாருங்கள். முருகனுடைய உணர்வை நீங்கள் நல்லா புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்துட்டு நான் என்ன செய்ய முறை எனக்கு வழி கொடு அப்படின்ட்டு நீங்கள் அதை யோசிக்கும் போது உங்களுக்கான பல வழிகள் முருகர் கொடுப்பாரு. அதில் ஏதாவது ஒரு வழிகளை நீங்கள் சரியாக பிடிச்சிட்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு முருகர் வந்து பிக் சப்போர்ட்டாக இருப்பார். அவர் உங்களுக்கு வந்து யாருமே அந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பார். நீங்கள் அதை உணர்வீங்க. அவர் நல்ல மிராக்கள் நமக்கு பண்ணுவார். நம்ம அந்த நாட்கள் ஒரு சில குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளேயே நமக்கு வந்து உணர்வை கொடுத்துருவாரு. முயற்சி இருக்கும்போது மட்டும்தாங்க நான் சொல்கிறேன், நான் அனுபவத்தில் தான் நான் சொல்கிறேன். நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம முயற்சிகள் நம்ம வாழ்க்கையில் வந்து ஒன்று செய்யணும்னு முயற்சி எடுக்கிறோமோ அதுக்கு அவர் சப்போர்ட்டாக இருப்பார். நீங்கள் சின்ன ஒரு வழிபாடு செஞ்சால் கூட போதும், அவர் அவ்வளோ சப்போர்ட்டாக இருப்பார். முருகர் வந்து ஏதாவது ரூபத்தில் உங்களுக்கு உதவி செய்வார். தேய்பிறை சஷ்டி வந்து நீங்கள் எப்போதுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு மனிதன் ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு வந்து இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். அந்த துன்பத்தை தீர்ப்பதற்காக தேய்பிறை சஷ்டியை பயன்படுத்துங்க. நல்ல மாற்றங்களும் உங்களுக்கு முருகர் வந்து கொடுப்பாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா வழிபாடு பொறுத்த வரைக்கும் நீங்கள் காலை வழிபாடு செய்யலாம், அல்லது மாலை வழிபாடு செய்யலாம், அல்லது இரண்டு வேளையுமே வழிபாடு செய்து கொள்ளலாம். எளிமையான வழிபாடு. ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து ஏதேனும் நைவேத்தியம் பண்ணி கந்த சஷ்டி கவசமோ அல்லது ஓம் சரவணபவாய நமக அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். ஒரு 6 முறை குறைஞ்சபட்சம் சொல்லிவிட்டு நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம், சிறப்பாக இருக்கும். நமக்கு ஆனி மாதம் முடிந்தது, பிற ஆடி பிறக்க போது. ஆடியில் பார்த்தீங்கன்னா கிருத்திகை வரும். பார்த்திங்கன்னா இந்த ஆடி கிருத்திகைக்கான பூஜைக்கான வழிபாடு நான் வந்து பதிவு கொடுத்துருக்குறேன். அந்த பதிவு நேற்று தான் கொடுத்தேன். அந்த பதிவு வேணுங்கிறவங்க சேனலில் போய் பார்த்துக்கோங்க.